ஹாய் மக்களே, நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா ஊரில் சொள்ளமாடன் சாமி கோயில் கூட. அதனால் அங்கே விளக்கு பூஜை நடக்குதுன்னு சொல்லி அம்மா கூப்பிட்டுருந்தாங்க. அதனால வீடியோவை நேற்று முடிச்சிட்டு 6 மணிக்கு போல் கிளம்பி கோயிலுக்கு போனோம் விளக்கு பூஜைக்கு. நான், பாப்பா, அம்மா 3 பேரும் போனோம். விளக்கு பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாமே அம்மாவே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் அந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி போனதில்லை. போகும்போது எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த லொக்கேஷன். 6 மணி ஆயிடுச்சு. அதனால சரியாக அந்த இடத்த வந்து எனக்கு கவர் பண்ண முடியல. இந்த குளம் ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய தாமரைப்பூ இருந்துச்சு. ஏன்னா ஊர் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு குளம் உண்டு, தாமரை குளம். அங்கேயுமே பூ நிறையா இருக்கும். அது வந்து குத்தகைக்கு விட்டுருவாங்களாம், பறிச்சிருவாங்களாம். 1 2 பூ கிடக்கும். அம்மா அதை பிறகு தாமரை பூ எனக்கு வேணும் வேணும்பே, அதை அவன் பறிக்கிறது வா வான்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. இங்கே இந்த குளத்துல பக்கத்தில் இருந்தே பறிக்கலாம். அந்த மாதிரி நிறைய பூ இருந்துச்சு. ஆனால் நைட்டு டைம் ஆயிடுச்சு, 6 மணி ஆயிடுச்சு. சரி ஃபஸ்ட்டு விளக்கு பூஜைக்கு போவோம் அப்படின்னு நினச்சிட்டு நாளைக்கு காலையில் கோயிலுக்கு வரணும்னு சொன்னாங்க. அந்த டைமில் வந்து அழகாக வீடியோ எடுக்கலாம், அந்த இடத்த அழகாக இருந்துச்சா, ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். இதுதான் அந்த சொடலமாடசாமி கோயில். அப்போ தான் அம்மா சொன்னாங்க, இந்த குளத்துக்கு தான் நாங்கள் துணி துவைக்கிறதுக்கு வருவோம் அப்படின்னாங்க. அந்தலாம் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கே சிவா தான் கூட்டுட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு சரின்னு கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு வந்து பார்த்தா எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் உட்கார்ந்துருந்தாங்க. எங்களுக்கு எங்கே இருக்குது இடம், எங்கே இருக்குது இடம்னு தேடிக்கிட்டே இருந்தோம். கோயிலுக்கு வெளியிலையுமே நிறைய பேர் உட்கார்ந்துருந்தாங்க. சரி நம்மளும் அங்கேயே உட்காரலாம் அப்படின்னு நினச்சிட்டு, அம்மா வாங்க நம்ம இங்கேயே உட்காரலாம், கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும் அப்படின்னு. அங்கெல்லாம் உட்கார்ந்தோன்னா காற்றுல அணைச்சிரும் விளக்க, வா நான் உனக்கு உள்ளே இடம் பிடிச்சி தரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தாங்க. உள்ளே கரெக்டாக ஒரு இடத்துல நல்லா அமைப்பாக அமைஞ்சுது. அந்த இடத்துல அம்மா நானும் செட்டில் ஆகிட்டோம். அங்கே நல்ல வேளை அம்மா சொன்ன இடத்துல உட்கார்ந்தோம். அதனால விளக்கு தப்பிச்சுது. அங்கே வெளியிலலாம் பார்த்தோன்னா திடீர்னு மழை வந்துருச்சு. மழை வந்து விளக்கெல்லாம் நிறைய பேருக்கு தண்ணி சொட்டிருச்சு. பந்தல் போட்டிருந்தாங்க. அப்பயுமே ஒரு சில பேருக்கு இடம் அப்புறம் மாற்றி மாற்றி உட்கார வச்சாங்க. ஏன்னா மழை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் ஈவினிங் கூறாப்பாக தான் இருந்தது. திடீர்னு பார்த்தா மழை. இந்த வெளியில் உட்கார்ந்துருந்த இந்த இடம் தான், அந்த இடம் பூரா அப்படியே தண்ணியாக கொட்டி எல்லாரும் ஒவ்வொரு இடத்துக்கு போய் உட்கார்ந்துருந்தாங்க. நல்ல வேளை இங்கே உட்காரல, நம்ம அம்மா சொன்ன இடத்துல போய் உள்ளே உட்கார்ந்தோம், நல்லதாக போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் விளக்கு பூஜைக்கு தேவையான பொருள் வந்து வீட்டிலேருந்து நம்ம விளக்கு, அப்புறம் தீபாதரணை கட்டுறதுக்கு, அப்புறமா ஒரு சொம்பில் தண்ணி, அந்த அப்புறம் ஊதுபத்தி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு, இந்த மாதிரி பொருள் திங்ஸ் மட்டும்தான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனோம். மற்றபடி வாழை இலை, மஞ்சள், வெத்தலை, பாக்கு, குங்குமம், சந்தனம், பூ எல்லாமே வந்து அங்கேயே தந்துடுவாங்க. அது ஒவ்வொருத்தராக கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கி நம்ம வச்சு அவங்க ஸ்லோகம் சொல்லும்போது அவங்க கூட சேர்ந்து நம்மளும் ஸ்லோகத்தை சொல்லி பூஜை பண்ணணும் அந்த விளக்குக்கு. ஸோ அந்த ப்ராசஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் பஜனை. இப்போது வீடியோ எடுக்கிற ஸ்டேஜில் வந்து யாருமே இன்னும் விளக்கு பற்ற வைக்கல. அந்த பொருள்லாம் கொடுத்துட்டு பஜனை தான் பாடிட்டு இருந்தாங்க. இனிமே தான் விளக்கு பூஜை வந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து அதுக்கு முன்னாடி உள்ள ப்ராசஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்குறது நீங்கள். இதே மாதிரி விளக்கு பூஜை வந்து நான் அம்மாவுக்கு சென்னையிலேருந்து கால் பண்ணும்போது இன்றைக்கி விளக்கு பூஜைக்கு போயிட்டு வந்தேன், ஏதாவது கொடுத்தாங்க கிஃப்ட் மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க, இது கொடுத்தாங்க அது கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நாங்கள் விளக்கு பூஜைக்கு வந்திருந்தப்பவும் ஆளுக்கு ஒரு டிபன் பாக்ஸ் கொடுத்தாங்க. அதாவது இதில் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே டிபன் பாக்ஸ் கொடுத்தாங்க, எங்களுக்கும் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். பாப்பாவை வச்சுட்டு விளக்கு பூஜையில் உட்காரதான் போதும் போதும்னு ஆகிப்போச்சு. அப்புறம் ஃபோனை கொடுத்து அவளை உட்காருன்னு சொல்லி வச்சுட்டு நாங்கள் பூஜையை கண்டினியூ பண்ணோம். அதான் எப்பயுமே அம்மாட்ட நான் சென்னையில் இருக்கும்போது ஃபோனில் பேசும்போது, நீ தான் கோயிலுக்கு ஊருக்கு வந்தால் உடனே கிளம்பிடுற, இந்த மாதிரி எதுலேயுமே கலந்துக்க மாட்ற, எங்கேயுமே வரமாட்ற அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் எதுக்குமே போனதில்லை. இங்கே ஊரில் வந்தேன்னா நம்ம வேலை முடிஞ்ச உடனே கிளம்பி சென்னைக்கு ஓடிடுறது. இப்போ ஊரில் ஸ்டே பண்ண போகிறோன்றதான் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கே போனாலும் வா வான்னு கூப்பிடுவாங்க. இன்னைக்கு நேற்று நைட்டு வந்து விளக்கு பூஜைக்கு போயிட்டு வந்தோமா. இன்னைக்கு வந்து காலையிலே ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குது, அங்கே வான்னாங்க. அதுக்கப்புறம் இதே கோயிலில் காலையிலேயும் ஒரு பூஜை இருக்குது, சாப்பாடு எல்லாமே அங்கே தான் வந்து சாப்பிடவான்னாங்க. நான் வேண்டாம், எனக்கு வேலை இருக்குது, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் காலையிலே நான் அதுக்காகவே மெனக்கட்டு புட்டெல்லாம் செஞ்சு எனக்கு தந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குது, வா அங்கே போகலாம் அப்படின்னாங்க. நான் வரலம்மா, பாப்பாவை கூப்பிட்டு போங்க, நான் வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அதுக்கும் வரலன்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணணும்னு உட்கார்ந்துட்டேன். அப்புறம் மதியமும் கோயிலில் பூஜை, அங்கே தான் சாப்பாடு அப்படின்னாங்க. வேண்டாம்மா, காலையில் வச்ச புட்டு இருக்கலான்னு அதை சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன். ஆனால் அப்பா ஒரு பக்கம் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருந்தாங்க எனக்காண்டி, அம்மா ஒரு பக்கம் எனக்காண்டின்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த பிள்ளை சாப்பிட வர மாட்டேன்னு சொல்லிருச்சு, சரி நம்மளாவது வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஒருத்தர் ஒருத்தர் கவனிக்காமல் ஆளாளுக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து தந்தாங்களா. அந்தால சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு கோயில் சாப்பாடு, நம்மளுக்கு வீடு தேடி வந்துருச்சுன்னு சந்தோஷமாக சாப்பிட்டேன். பாருங்கள் என் பிள்ளைய என்னானி மண்ணை கண்டதை காணாததை கண்ட மாதிரி விளாடுது பிள்ளை. அப்புறம் விளக்கு பூஜை அன்னைக்கு நைட்டு அங்கேயே டிஃபன்லாம் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர 9:30 ஆயிடுச்சு. இப்படி தான் மக்களே நேற்று விளக்கு பூஜை போச்சு. அவ்வளோதான் மக்களே, thank you.